Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் கூட இந்த டெய்லி ட்ரீம்ஸ் மூலிமா கர்த்தருடைய வார்த்தை கொடுக்க தேவன் கொடுத்த இந்த வாய்ப்புக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற அனைவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் கூட எந்த காரியத்தில் ஏசப்பா உங்களுக்கு அற்புதம் செய்யணும் எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களோ, உங்களுடைய விசுவாசத்தின்படி கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு அற்புதங்களை செய்து உங்களை மகிழ செய்ய போகிறார். இந்த நாளில் கூட கர்த்தருடைய வார்த்தையை நான் பார்த்து உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். மார்க் என்ற சுவிசேஷ புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 52ஆம் வசனத்தை வாசிப்போம். Mark chapter 10 verse 52. கர்த்தருடைய வார்த்தை எப்படியாய் சொல்லுகிறது, இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். ஆமேன். என் கண்பார்களே, இந்த நாளில் கூட ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிறார், உங்களுடைய விசுவாசம் உங்களை ரட்சிக்கும். ஆமேன். ஒருவேளை எந்த காரியத்தில் நீங்கள் ஏசப்பாவை நோக்கி அநேக நாட்களை ஜெபித்து கொண்டிருக்கீங்களா? ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிறார், நீ எவ்வளோ நாள் ஜெபிக்கிற, எவ்வளோ மணி ஜெபிக்கிற, அதே ஏசப்பா உங்கள்கிட்ட எதிர்பார்க்கல. எந்த அளவுக்கு விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபிக்கிறீங்களோ அந்த ஜெபத்துக்கு பதில் தரார் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். இந்த வேத புஸ்தகத்தை நம்ம வாசிக்கும் போது பர்த்திமேயு என்று ஒரு குருடர், அவன் ஒவ்வொரு நாளும் ரோட்டு வழியாக உக்காந்து பிச்சை கேட்டு கொண்டிருக்கிறான். ஆனால் ஒரு நாள் அவர் கேள்விப்படுகிறார், ஏசப்பா அந்த ஊருக்கு வந்திருக்கார். அந்த பர்த்திமேயுக்குள்ள இந்த விசுவாசத்தை பாருங்க. அவன் ஏசப்பா பற்றி கேள்விப்பட்டிருந்தான். ஏசப்பா அற்புதங்களை செய்கிற தேவன், ஏசப்பா குருடர் கண்களை திறக்கிற தேவன், சப்பானிகளை நடக்கிற செய்கிற தேவன், மரித்தோரை உயிரோடு எழுப்புகிற தேவன் என்று ஏசப்பா பற்றி கேள்விப்பட்டிருந்தான். ஆனால் என்றைக்கு ஏசப்பா அந்த ஊர் வழியாக வந்தார் என்று அவன் கேட்குறானோ, அவனுக்குள்ள ஒரு விசுவாசத்தை பாருங்க. ஏசப்பா என்னை நிச்சயமாகவே சுகமாக்க அவரால் முடியும். அதுதான் அவனுடைய வேலை பிச்சை எடுக்கிற வேலையாக இருந்தது. அவன் மேல் வஸ்திரத்தை எடுத்து போட்டு அவன் என்ன பண்றான், ஏசப்பா கிட்ட தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சத்தமிடுகிறான். அவனுக்கு கண் பார்வை தெரியல, ஆனாலும் அவனுக்குள்ள விசுவாசத்தை பாருங்க. ஏசப்பாவை நான் நோக்கி கூப்பிட்டேன்னா ஏசப்பா எனக்கு சுகம் கொடுப்பார். ஏசப்பா நோக்கி பார்க்கும்போது ஏசப்பா என் கண்களை திறப்பார். ஆமேன். அந்த குருடனுடைய விசுவாசத்தை பார்த்து ஏசப்பா அவனுக்கு என்ன பண்றாரு, கண்களை திறந்தார், சுகத்தை கொடுத்தார். இன்றைக்கு ஏசப்பா உங்க விசுவாசத்தை பார்க்கிறார். நீங்க ஜெபிக்கிறீங்க நல்லது, ஆனா அந்த ஜெபத்தில் விசுவாசம் இருக்குதா பாருங்க. இந்த பர்த்தலமேயு குருடன் அவனுடைய மேல் வஸ்திரம் அப்படின்னு அந்த நாட்டில் பார்க்கும்போது குருடர்கள் பிச்சைக்காரர்களுக்கு ஒரு வஸ்திரம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த வஸ்திரத்தை அவன் என்ன பண்ணுறான், எடுத்து போட்டு அவனுக்குள்ள இந்த விசுவாசம், இனி எனக்கு இந்த வஸ்திரம் தேவையில்லை, இனி நான் பிச்சை எடுக்க போவதில்லை, ஏசப்பா என் கண்களை திறக்க போகிறார், என்னை ஆசீர்வதிக்க போகிற அந்த விசுவாசத்தோட அவன் என்ன பண்ண, அந்த மேல் வஸ்திரத்தை கழற்றி போட்டு தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சத்தமிடுகிறார். அவருடைய சத்தத்தை கேட்டு ஏசப்பா அந்த குருடனுக்கு சுகத்தை கொடுக்கிறார். இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை கூட ஏசப்பா சொல்கிறார், நீங்கள் விசுவாசத்தோடு ஏசப்பாவை நோக்கி எந்த காரியத்தில் இன்றைக்கு நீங்கள் ஜெபிக்கிறீங்களோ நிச்சயமாகவே ஏசப்பா உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்கள் விசுவாசத்தை பார்த்து இன்றைக்கு அற்புதங்களை செய்ய போகிறார். ஒருவேளை உங்கள் சூழ்நிலைகள் எதிர்மாலாக இருக்கலாம், உங்கள் சூழ்நிலைகள் கடினமாக இருக்கலாம், நீங்கள் நினைக்கலாம் இது நடக்குமோ, இது ஆகுமா, என்னால் முடியாது, எனக்கிட்ட எந்த பணமோ இல்லைன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஏசப்பா சொல்கிறா, உன் விசுவாசத்தின்படி நான் உனக்கு அற்புதத்தை செய்ய போகிறேன். இந்த நேரத்தில் கூட விசுவாசத்தோடு எந்த காரியத்தில் ஏசப்பா உங்களுக்கு அற்புதம் செய்யணும், எந்த காரியத்தில் ஏசப்பா உங்களை சுகமாக்கணுமோ, எந்த காரியத்தில் ஏசப்பா உங்களுக்கு விடுதலை கொடுக்கணுமோ, விசுவாசத்தோடு அவரை நோக்கி நீங்கள் ஜெபிக்கும் போது நிச்சயமாகவே இன்றைக்கு உங்கள் விசுவாசத்தின்படி கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறாருங்க. ஒருவேளை உங்கள் சூழ்நிலைகள் பிரச்சனைகள் எவ்வளோ பெரிதாக இருந்தாலும் அதை பார்க்காதீங்க. நீங்கள் விசுவாசிக்கிற தேவன், நீங்கள் நம்புகிற தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன். இருக்கிற இடத்துல விசுவாசத்தோட அப்பாவை நோக்கி ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற தகப்பனே அப்பா, இதனால் நீங்கள் சொன்னீர் அப்பா, உன் விசுவாசத்தின்படி ஆக கடவுது என்று. இந்த வேளை யாரெல்லாம் விசுவாசத்தோடு எந்தெந்த காரியத்தில் உம்மை நோக்கி ஜெபிக்கிறாங்களப்பா, அவங்களுடைய விசுவாசத்தின்படி அற்புதங்களை செய்யுங்க. இது வரைக்கும் நடக்காத காரியங்கள், இது வரைக்கும் வாய்க்காத காரியங்கள், தடைப்பட்ட காரியங்கள் எல்லா சூழ்நிலை மாற்ற உமக்கு வல்லமை உண்டு. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் சொன்னீரே. விசுவாசிக்கிறேன் ஜனங்களுடைய வாழ்க்கையிலப்பா இன்றைக்கே நீங்கள் அற்புதம் செய்து இன்றைக்கே நீங்கள் சுகத்தை கொடுத்தப்பா என் ஜனங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.